இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Sengottaiyan அவர்கள் நேற்று AmitShah அவர்களை சந்தித்தது இன்றைக்கு தமிழ்நாட்டுல மிகவும் பரபரப்பான ஒரு விஷயமா இருக்கு. நான் வந்து ஹரித்வாரை தான் வந்து போக போறேன், ராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கடைசியில AmitShah வந்து பார்க்க போயிருக்காரு. டெல்லியில இவங்க ரெண்டு பேருடைய சந்திப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது?
தேசிய பாஜக தலைமையுடன் அவர் சுமூகமான ஒரு நட்புறவு தான் அவருக்கு இருந்து வந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு நேரடியாக அவர் எந்த சவாலும் விடவில்லை. அதற்கு மாறாக Sengottaiyan டெல்லி புறப்பட்டு வருவது நான் முன்பே சொன்னது போல ஒரு ஆச்சரியம் அல்ல. எது ஆச்சரியம் என்னவென்றால்,
ஆனா இப்போ கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சந்திப்புக்கு அவர் வந்து அனுமதி கொடுக்கிறார் அப்படின்னா அது தலைமை எப்படி பார்க்கும் அப்படின்றத அவர் யோசிக்கலையா?
இன்சைட் ஒரு ஆடட் இன்ஃபர்மேஷனையும் கொடுக்குறேன். இதுதான் முதன் முறையாக AmitShah தமிழ்நாடை முழுமையாக தன்னுடைய மேற்பார்வையின் கீழ் கட்சியின் செயல்பாட்டை அவர் கூர்ந்து கவனித்து வருகிறார்.
Yasco shirts and dhotis.
டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ப்ரெஷர் கொடுத்து நீங்க அவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்தணும்னு சொன்னோம்னா அது எக்ஸ்டர்னல் ப்ரெஷரா இருக்கும், அது கூட்டணி இன்னும் பிளப்பு பிளவுபடுத்தும், இந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலாக பாஜக டைரக்டா டீல் பண்ணவே மாட்டாங்க. பாஜகவை பொறுத்தவரை கட்சிக்குள்ளார அதிமுகக்குள்ளார யார் யாரெல்லாம் இந்த கருத்தோட இருக்காங்களோ அவங்கெல்லாம் பேச விடுவாங்க, அவங்கள பேசி இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுக்க விடுவாங்களே தவிர பாஜகவா இபிஎஸ் கூப்பிட்டு இல்ல நீங்க அவங்களை இணைக்கணும், இணைத்தே ஆகணுங்கிற மாதிரி எந்த கடுமையான நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டாங்க.
ஆனா இப்போ பாஜகவோட தலைமையில சார், இப்போ அதிமுக விவகாரங்களை எப்படி அணுகணும் அப்படின்றதுல மாற்று கருத்து ஏதாவது இருக்கா, இல்ல அவங்க ஒத்த கருத்தோட தான் இருக்காங்க?
மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman பாஜக விவகாரங்களில் தலை கையாண்டு வந்தார். அதுலயும் ஒரு சிலருக்கு மாற்று கருத்து இருந்துச்சு. ஆனா இப்ப AmitShah இந்த ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் arvind gunasekar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Sengottaiyan அவர்கள் நேற்று AmitShah அவர்களை சந்தித்தது இன்றைக்கு தமிழ்நாட்டுல மிகவும் பரபரப்பான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு மூத்த தலைவர் நேற்று வந்து நான் வந்து ஹரித்வாரை தான் வந்து போக போறேன், ராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கடைசியில AmitShah வந்து பார்க்க போயிருக்காரு. டெல்லியில இவங்க ரெண்டு பேருடைய சந்திப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, உங்களுக்கு கிடைத்த சோர்ஸை பத்தி சொல்லுங்க சார்.
ஆஹ் வணக்கங்க. முதல்ல Sengottaiyan டெல்லி வருவதற்கு முன்பாக பத்திரிகையாளர் பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நான் ஹரித்வார் போறேன், ராமரை தரிசிக்க போறேன்னாரு. அங்கேயே நம்ம ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கணும். ஹரித்வார்ல சிவன் கோயில் தான் இருக்கு, ஹரித்வார்ல ராமர் கோயில் கிடையாது.
ஹரித்வார்ல அவர் ராமர் கோயிலுக்கு எப்படி போ போறாருங்கிறதே நம்ம ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கணும். இரண்டாவது, நேற்று அதாவது நண்பகல தான் இது வந்து டெல்லி வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இரவு எட்டு முப்பது மணி அளவில் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah அவருடைய இல்லத்தில் சென்று மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah வை சந்தித்தார். அப்போது இரண்டு மத்திய அமைச்சர்கள் கூட இருந்ததாகத்தான் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ Sengottaiyan டெல்லி வந்ததும் AmitShah வை சந்தித்ததும் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிடையாது, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்பும் கூட Sengottaiyan டெல்லி வந்து வந்திருக்கிறார். அப்போதும் AmitShah Nirmala sitharaman அவர்களை சந்தித்திருக்கிறார். எனவே அவர் தேசிய பாஜக தலைமையுடன் அவர் ஒரு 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 சுமூகமான ஒரு நட்புறவு தான் அவருக்கு இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இப்போ வந்ததுக்கான டைமிங் தான் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு நேரடியாக அவர் எந்த சவாலும் விடவில்லை. அதற்கு மாறாக அனைத்து தலைவர்களும் ஒன்றாக இணைய வேண்டும், இணைந்தால்தான் கட்சி வலுப்பெறும் என்றால் தற்போது இருக்கக்கூடிய தலைவர் என்னால் மட்டுமே கட்சி வலுப்பெறவில்லை. எனவே பிரிந்து சென்றவர்கள் ஒன்றாக இணைந்தால்தான் கட்சி வலுப்பெறும் என்றால் தற்போது இருக்கக்கூடிய தலைமைக்கு அவர் மறைமுகமாக முன்வை சவால் விடுவதாகத்தான் அர்த்தம். அவருடைய எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை அவர் மறைமுகமாக கேள்வி எழுப்பதுதான் அர்த்தம், கேள்வி எழுப்புகிறார் என்றுதான் அர்த்தம். ஆனால் ஆஹ் அந்த கேள்வி எழுப்பிய பிறகு உடனடியாக அவர் அவருடைய கட்சி பதவி பறிக்கப்படுகிறது. பறிக்கப்பட்ட இரண்டு நாட்களில் அவர் டெல்லி வருகிறார். டெல்லி வந்து அவர் AmitShah வை சந்திக்கிறார். Sengottaiyan டெல்லி புறப்பட்டு வருவது நான் முன்பே சொன்னது போல ஒரு ஆச்சரியம் அல்ல. எது ஆச்சரியம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இந்த கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தான் ஆஹ் அதிமுகவின் பொதுச் செயலாளர், அவரை அவருடைய தலைமை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என கூறும் பாஜக Sengottaiyan டெல்லி வந்த போது AmitShah வை சந்திக்க நேரம் கேட்டபோது நேரம் ஒதுக்கியதுதான் தற்போது ஆச்சரியம். அதுதான் நாம் விவாதிக்க வேண்டியது. அப்படி என்றால் தேசிய பாஜக தலைமையும் Sengottaiyan உடைய கருத்தை ஆமோதிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதுதான் நாம் தற்போது நாம் விவாதிக்க வேண்டியது.
சார், ஏற்கனவே இந்த கூட்டணி அமைஞ்ச அந்த காலகட்டத்துல பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வி அப்போ வந்து AmitShah ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையை நாங்க பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சந்திப்புக்கு அவர் வந்து அனுமதி கொடுக்கிறார் அப்படின்னா அது தலைமை எப்படி பார்க்கும் அப்படின்றத அவர் யோசிக்கலையா?
கன்ஃபார்ம் யோசிச்சிருப்பாங்க. பாஜகவை பொறுத்தவரை எல்லா ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் யோசிச்சிருப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு ஒரு ஒரு இன்சைட்டா ஒரு ஆடட் இன்ஃபர்மேஷனையும் கொடுக்குறேன். இதுதான் முதன் முறையாக AmitShah தமிழ்நாடை முழுமையாக, தமிழ்நாடோட மைக்ரோ மேனேஜிங்ல இருந்து தமிழ்நாடை முழுமையாக தன்னுடைய மேற்பார்வையின் கீழ் கட்சியின் செயல்பாட்டை அவர் கூர்ந்து கவனித்து வருகிறார். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா வெங்கையா நாயுடு தான் பெரும்பான்மையாக தமிழ்நாடு விவகாரங்களில் வெங்கையா நாயுடு தான் கையாண்டு வந்தார். அதுக்கு பிறகு குருமூர்த்தி சிறிது காலம் இருந்தா, அதனைத் தொடர்ந்து நிர்மலா சீதாராமனும் கொஞ்ச நாள் பார்த்து வந்தாங்க. அதுக்கு பிறகு தற்போதுதான் வந்து AmitShah முழுமையாக தமிழ்நாடை வந்து ஃபுல் ஹேண்ட்ஸ் ஆன் அப்ரோச்சாக தமிழ்நாடு விவகாரங்களில் அவர் கையாண்டு வருகிறார். எனவே AmitShah வை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாச்சு திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும், ஒரு ஒரு பெரும்பான்மையான அதிகப்படியான எம்எல்ஏக்கள் வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழகத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும், கூட்டணியும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் AmitShah வோட திட்டம். அது பல நேரங்களில் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். ஆனால் தற்போது பாஜக முன் வசம் பாஜக வசம் இருக்க முன் இருக்கக்கூடிய இரண்டு பிரச்சனைகள். ஒன்று, எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்வதை மட்டும் ஏற்றுக்கொண்டு தேர்தலை சந்திப்பது. அப்படி தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெற முடியுமா? அதற்கான சந்தேகம் பாஜக வசம் இருக்கிறது. எப்படி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அவர் என்ன இருக்கு? பிரிந்து சென்றவர்களை ஒன்றாக இணைத்து அதிமுக என்ற கட்சியை வலுப்படுத்தி அதன் மூலம் கூட்டணியை வலுப்படுத்தி அதன் மூலம் தேர்தலை சந்தித்தால் அதிகப்படியான எம்எல்ஏக்களை வெற்றி பெற முடியும். எனவே இரண்டாவது ஆப்ஷன் தான் பாஜகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோட எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு இரண்டாவது ஆப்ஷன் தான் பாஜக கையில எடுக்கணும். அதை எப்படி எடுக்க முடியும்? டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ப்ரெஷர் கொடுத்து நீங்க அவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்தணும்னு சொன்னோம்னா அது எக்ஸ்டர்னல் ப்ரெஷரா இருக்கும், அது கூட்டணி இன்னும் பிளப்பு பிளவுபடுத்தும், இந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலாக அதிமுகவுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய இது போன்ற குரல்களுக்கு சற்று சத்தம் மட்டும் கொடுத்து அந்த குரலை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தால், அல்லது அந்த குரலை எதிரொலிப்பதற்கான வாய்ப்பை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தால் அதிமுகவுக்கு உள்ளேயாக இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த கலக குரல் அதிமுக கட்சிக்குள்ளாரையே வந்திருக்கிறது. எனவே அதனை அவர்கள்தான் சரி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு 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 மறைமுக செய்தியுடன் அந்த குரலை வலு சேர்க்கும் பட்சத்தில் இவர்கள் ஏ இவர்கள் நினைப்பது போல அனைத்து அணிகளும் ஒன்றாக இணையும், அதன் மூலம் கட்சியும் வலுப்பெறும், கூட்டணியும் வலுப்பெறும் என்பதுதான் AmitShah வுக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் கேட்ட கேள்வி, இதனால் இபிஎஸ் கோபப்படுவாரா வருத்தப்படுவார் என்றால் உண்மையாக வருத்தப்படுவார், கண்டிப்பாக வருத்தப்படுவார். ஆனால் வேறு வழி இல்லை. பாஜகவை பொறுத்தவரை வேற வழி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கட்சி ரெடி பண்ணி ஆகணும். அதனால எங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. கூட்டணி ரெடி பண்ணி ஆகணும், அதனால வேற ஆப்ஷனே கிடையாது. எனவே அது ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் தான். Sengottaiyan Sengottaiyan பாஜக தூண்டுதலின் பேரில் தான் பேசினாரான்னு கேட்டா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா Sengottaiyan பேசினதுக்கு பாஜக ஆதரவு இருக்குன்னு கேட்டா நூறு சதவீதம் ஆதரவு இருக்கிறது. அதற்கான அதை நம்ம எப்படி உறுதிப்படுத்த முடியும்னா AmitShah வந்து அவர் பார்த்துட்டு போனாதான்.
ஆனா சார், நீங்க சொன்ன மாதிரி இப்போ பாஜகவுக்கு உண்மையாகவே வெற்றி பெறுவதுதான் நோக்கம் அப்படின்னா, அப்ப இந்த நடவடிக்கைகள், இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே அதை நோக்கி போகுதா?
இல்லைங்க. சரி, வேற எப்படி இந்த கூட்டணியை இணைக்க முடியும்? இந்த பாஜக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இணைந்தால்தான் கட்சி வலுப்பெறும் என்பது பாஜகவுக்கும் தெரியுது. ஏன்னா அவங்க சர்வே எல்லாம் பண்ணியிருப்பாங்க, அந்த சர்வேயின் அடிப்படையில் அவங்க சொல்றாங்க. வேற எப்படி இந்த கட்சியில ஒன்றா இணைக்க முடியும்? தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் தான் இருக்கு. விட்டுட்டே போயிட்டே இருந்தோம்னா அது நடக்கிறதுக்காக வாய்ப்பும் இல்லை. ஒரு கட்டத்துல எடப்பாடி பழனிசாமி எந்த லெவலுக்கு போறாருன்னா, கூட்டணியிலேயே டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் இபிஎஸ் எடுக்கிறார். எனவே இது மேலும் சிக்கலை தான் வலுப்பெறுத்தும், மேலும் சிக்கலை தான் வழிவகுக்கும். எனவே வேற ஆப்ஷன் கிடையாது. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிமுகக்குள்ளாரே இது போன்ற குரல் இருக்கும் பட்சத்தில் அந்த குரலுக்கு கொஞ்சம் அந்த குரலை வந்து உயர்த்தி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்றி ஏத் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இதனால கூட் அதிமுகக்கு வலு அதிமுக வலுவிழக்கும்னு கேட்டா அதிமுக வலுவிழக்கிற மாதிரி தெரியல. பட் எடப்பாடி பழனிசாமியோட அந்த பதவி, அதாவது அதிமுக பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவி ரொம்ப அண்டர்மைன் பண் ரொம்ப அண்டர்மைன் ஆகுது. என்னன்னா, இப்போ Sengottaiyan ஒண்ணு பேசுறாங்க, தலைமைக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார், உடனடியாக ஒரு கட்சி பதவி பறிக்கப்படுது. அவர் உடனடியா டெல்லி போய் AmitShah போய் பார்க்கிறார். எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல, அதிமுகவோட மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை பார்க்கல. ஆனா அதிமுகவோட வரலாறை பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளருங்கிற பதவி ரொம்ப ஒரு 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 டாமினன்ட் ஆன ஒரு ஒரு பதவி. அந்த பதவியில் இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா தான் இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா வந்தா சரி, அங்க ஒருத்தர் கட்சி விட்டு தூக்குனாங்கன்னா அவங்க என்ன அறிக்கை கொடுப்பாங்கன்னா, அம்மா வந்து அம்மா எனக்கு பதவி கொடுத்தாங்க, அம்மாவை என் பதவி எடுத்துட்டாங்கிற ஒரே இதோட தான் முடியுமே தவிர, இது போல டெல்லி சென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசி வருவது என்பது எடப்பாடி பழனிசாமியோட பொசிஷனை அண்டர்மைன் பண்றது அல்ல, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தற்போது எடப்பாடி பழனிசாமியினால் மட்டுமே இந்த தேர்தலை வெற்றி பெற முடியாது என பாஜக நினைப்பதன் காரணமாகத்தான் இது போன்ற ஒரு குரலுக்கு பாஜக ஆதரவு தெரிவிக்கிறது. எனவே பாஜக Sengottaiyan ஐ சந்தித்ததற்கான காரணம் இன்னொரு காரணம் என்னன்னா, மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் இது போல ஒருமித்த கருத்துடைய மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் அவர்களும் இந்த கருத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லலாம், அதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதற்கான ஒரு மெசேஜையும் டெல்லி பாஜக கொடுத்திருக்கிறது. எனவே வரும் நாட்களில் அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், Sengottaiyan போல உள்ள மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க போகிறார்கள் இந்த இணைவது இணைப்பது தொடர்பாக என்பதை பொறுத்து இருந்துதான் பாஜக அதிமுக கூட்டணியும் இந்த கூட்டணி எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லும் நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரையுமே பேச விடாம எடப்பாடி பழனிசாமி சாமர்த்தியமா தடுத்துட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடரா வந்து ADMK ல கண்டினியூ ஆவார். பட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சா மட்டும்தான் ஒரு பொதுச் செயலாளராக தொடர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நாள் ஜெயிக்க முடியலன்னா அவர் வகிக்கிற பதவியும் போயிடும், கட்சியும் இன்னமும் மேலும் வீக்கனாயிருங்கிறது ஒரு ஒரு கேள்வி இருக்கிறது. அதுக்கு இபிஎஸ் என்ன பதில் சொல்லுவாருன்னா பார்க்கணும்.
ஆனா சார், இப்போ பாஜக தலைமை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிணைக்க கூடாதுன்னு அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல இருக்காரு. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள் நிறைய எழுது, நிறையவும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இந்த விவகாரத்துல பாஜகவினுடைய அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்கு எடப்பாடி கிட்ட, அது எப்படியா இருக்கும்?
பாஜக டைரக்டா டீல் பண்ணவே மாட்டாங்க. பாஜகவை பொறுத்தவரை கட்சிக்குள்ளார அதிமுகக்குள்ளார யார் யாரெல்லாம் இந்த கருத்தோட இருக்காங்களோ அவங்கெல்லாம் பேச விடுவாங்க, அவங்கள பேசி இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுக்க விடுவாங்களே தவிர பாஜகவா இபிஎஸ் கூப்பிட்டு இல்ல நீங்க அவங்களை இணைக்கணும், இணைத்தே ஆகணுங்கிற மாதிரி எந்த கடுமையான நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு தேதியில ஒரு மெஜாரிட்டியா அதிமுக முழுமையா நூறு சதவீதம் அதிமுக கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஆனால் மெஜாரிட்டியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இபிஎஸ் இருக்கிறார். இப்ப இபிஎஸ் தூக்கிட்டு வேற நீங்க யாரை போட முடியும்? ஓபிஎஸ் போட்டா கட்சிக்காரங்க ஏத்துப்பாங்களா?
டிடிவி தினகரனை போட்டா கட்சிக்காரங்க எடுத்துப்பாங்களா? வாய்ப்பே கிடையாதுங்க. எனவே இபிஎஸ் தான் இன்னைக்கு தேதிக்கு அதிமுக இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன். அது BJP க்கும் தெரியும். அதனால்தான் இபிஎஸ் பாஜக நேரடியாக எந்த நெருக்குதலும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மறைமுகமாக அதிமுகக்குள்ளாரியே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக ஒரு நெரு ஒரு ஒரு நெருக்கடியை இபிஎஸ் கொடுப்பாங்க. அதன் மூலமாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோரை கட்சியில் இணைக்க அவர்கள் வேலை செய்வாங்க.
இப்போ இந்த ஒன்றிணைப்பை பத்தி நம்ம பேசும்பொழுது இப்ப Sengottaiyan அவர்கள் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்த வைக்கிறாரு. இப்ப பொதுவா வந்து கட்சிகள் கூட்டணி அமைக்கும் பொழுது டூ பிளஸ் டூ அப்படின்றது வந்து சில நேரத்துல வந்து த்ரீயாவோ இல்ல ஜீரோவா கூட போகும் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஒன்றிணைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, அது நிச்சயமா வெற்றி கொடுக்கும்னு சொல்லி பாஜக தலைமை எப்படி நம்புனாங்க?
இல்லைன்னா வெற்றி வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க. இப்போ நான் முன் எக்ஸாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் பாஜக இப்ப ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. ஒண்ணு, யாரையுமே இணைக்காம இபிஎஸ் மட்டுமே நம்பி இபிஎஸ் தலைமையில இபிஎஸ் மட்டுமே தலைவராக கொண்டு இந்த தேர்தலை போய் சந்திப்பது. அப்படி அப்படி சந்திச்சா வெற்றி கிடைக்குமா? அல்லது இபிஎஸ்ஸையே தலைமையா வச்சுப்போம், டிடிவி ஓபிஎஸ் உள்ளிட்டோரையும் இணைத்து தேர்தலை சந்தித்தால் இன்னமும் பலமா இருக்குமா? அப்ப டிடிவி ஓபிஎஸ் இணைச்சாதான் பலமா இருக்க முடியும். எனவே வேற வாய்ப்பே இல்லை, ஜெயிக்கணும்னா இவங்களெல்லாம் இணைச்சே ஆகணுங்கிற பட்சத்தில் வேற பாஜகக்கு என்ன ஆப்ஷன் இருக்குங்க? அப்ப இவங்க அதை தேடி தானே போவாங்க. அப்ப என்ன ஒரே பாஜகக்கு என்ன பிரச்சனைனா, இணைக்க வேண்டும் இவர்களை, ஆனால் இபிஎஸ் டிஸ்டர்ப் பண்ணாம இணைக்கணும். அப்ப பாஜக என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் இபிஎஸ் டிஸ்டர்ப் ஆவார். ஸோ பாஜக ப்ரெஷர் கொடுக்காம அதிமுக குள்ளாரியே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக அந்த ப்ரெஷர் கொடுத்து அதன் மூலமாக இணைப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பாஜக நினைக்கிறாங்க.
ஆனா இப்ப இவங்களை இணைக்கிறது மூலமா வரும் காலங்கள்ல இபிஎஸ் உன்னுடைய தலைமைக்கே வந்து வேற ஒரு ஆல்டர்னேட் தேடுறதுக்கும் பாஜக முயற்சி பண்ணுதா?
இன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக வேற ஒரு தலைமையை பாஜக தேடவும் தேடாது. தேடினா வந்து அதிமுக கட்சியும் முடிஞ்சு, தேசிய ஜனநாயக கூட்டணியும் முடிஞ்சு. ஏன்னா இன்னைக்கு தேர்தலில் மெஜாரிட்டி மக்களால், அதிமுக தொண்டர்களால், தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் இபிஎஸ். இப்ப திடீர்னு இபிஎஸ் தூக்கிட்டு நீங்க இன்னும் யாரை போத்தீங்கனாலும் இருக்கிறதும் எல்லாம் உடஞ்சிரும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக பாஜக அந்த ரிஸ்கை எடுக்கவே மாட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும், கவுண்டர் ப்ரொடக்டிவா போயிடும். அதனால இபிஎஸ் தலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக சந்திப்பார்கள். ஆனால் எப்படியாச்சும் இபிஎஸ் கன்வின்ஸ் பண்ணி இவங்களை உள்ள இணைக்கணுங்கிறக்கான முயற்சிகள் தான் பாஜக செய்வாங்க.
இப்போ Sengottaiyan ஐ வச்சுதான் கடந்த காலங்கள்ல வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சதா வந்து ஒரு விமர்சனத்தை ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்போ இந்த Sengottaiyan உடைய இந்த வருகை அப்படின்றது வந்து பாஜகவுக்கு வந்து அந்த சீட்டுகள் அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, பாஜகவை பொறுத்தவரை சீட்டை Sengottaiyan ஐ வச்சு வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. AmitShah க்கு அல்லது மோடியோ பாஜக தேசிய தலைமையோ தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது சீட்ல அதிமுக பாஜக போட்டி போடுறோம்னு நினைச்சாங்கன்னா அது போட்டி போட்டுருவாங்க. அவங்க வந்து ஒரு சீட்டு பேரத்துக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எல்லாம் பாஜக எடுக்க மாட்டாங்க.
Sengottaiyan ஐ பாஜக பயன்படுத்தவில்லை. ஆனால் Sengottaiyan உடைய கருத்தை எதிரொலிப்பதற்காகவோ அல்லது அந்த கருத்தை வலு சேர்ப்பதற்கு பாஜக வேலை செய்கிறது. இது ஒரே ஒரு ஒரே ஒரு நோக்கத்துடன் தான் பாஜக இந்த வேலையை செய்கிறது. அதாவது எப்படியாச்சும் டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் இந்த கூட்டணிக்கு இந்த கட்சிக்குள்ளா கொண்டு வந்து இணைச்சிடணும். இணைச்சால்தான் அதிமுக வலுப்பெறும், வலுப்பெற்றால்தான் அந்த கூட்டணி வலுவா இருக்கும். இல்லைன்னா டிடிவியோ ஓபிஎஸும் இந்த கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா இந்த கூட்டணி ஃபர்தரா வீக்கன் ஆயிரும். அதுக்கு இந்த கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திப்பதற்கு, ஏன்னா அண்ணாமலைங்கிற ஒரு மாநில தலைவரை மாற்றி இருக்காங்க, பல சாக்ரிஃபைஸை பாஜக பண்ணிட்டு தான் அந்த கூட்டணிக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்து இந்த கூட்டணி எடுபடலைன்னா பாஜகவுக்கு ஒரு பெரிய லாஸ்ல இருப்பாங்க. அதனால எப்படியாச்சும் இபிஎஸ் கன்வின்ஸ் பண்ணி எங்களெல்லாம் கூட்டணி கொண்டு வரணும் அல்லது கட்சியில சேர்த்து அதன் மூலமா ஒரு வலுவான கூட்டணி உருவாக்கணுங்கிறதான் பாஜக தேசிய தலைமையோட விருப்பமா இருக்கு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா கையாள வேண்டிய ஒரு விவகாரம். ஏன்னா இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சாதாரணமாக அவ்வளவு ஒரு ஈஸியா அதை ஏத்துக்க மாட்டார். ஸோ Sengottaiyan ஒருத்தர் பேசினா Sengottaiyan தூக்கிடுவார். அந்த மாதிரி நாளைக்கு யாராச்சும் இன்னொருத்தர் பேசினா தூக்கிடுவார். ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர்த்து இல்லாம ஒரு பத்து இருபது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த கருத்தை முன்வைத்தால் மட்டும்தான் இபிஎஸ் அதை வந்து ஒரு அளவுக்குனாச்சும் கன்சிடர் பண்ணுவார். எனவே அந்த அதை எப்படி Sengottaiyan வரும் நாட்களில் எப்படி மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை எப்படி Sengottaiyan ஒருங்கிணைக்க போகிறார் என்பதை பொறுத்துதான் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நமக்கு தெரியும்.
ஆனா இப்போ பாஜகவோட தலைமையில சார், இப்போ அதிமுக விவகாரங்களை எப்படி அணுகணும் அப்படின்றதுல மாற்று கருத்து ஏதாவது இருக்கா, இல்ல அவங்க ஒத்த கருத்தோட தான் இருக்காங்களா?
இதற்கு முன்னாடி மாற்று கருத்து இருந்திருக்கலாம். வெங்கையா நாயுடு கையாண்ட விதத்துல மற்ற தலைவர்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். குருமூர்த்தி பாஜகவில் இல்லைனாலும் குருமூர்த்தி ஒரு சில முடிவுகளை எடுத்தார். ஓபிஎஸ் தர்மயுத்தம்ங்கிறது முழுமையா குருமூர்த்தியோட ஆபரேஷன். அதுலேயும் பல பேருக்கு மாற்று கருத்து இருந்துச்சு. ஆஹ் சிறிது காலம் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman பாஜக விவகாரங்களில் தலை கையாண்டு வந்தார். அதுலேயும் ஒரு சிலருக்கு மாற்று கருத்து இருந்துச்சு. ஆனா இப்ப AmitShah இந்த ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது ஆஹ் மாற்று கருத்து இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டுதான் போகிற நிலைமையில தான் பாஜக இருக்கு. எனவே AmitShah எடுக்கக்கூடிய முடிவுகளில், நடவடிக்கைகளில், கையாளும் விதத்தில், தமிழக விவகாரம் தொடர்பாக அவர்கள் அவர் எடுக்கும் நடவடிக்கையில் பெரிய ஒரு மாற்று கருத்து பாஜக தேசிய பாஜக தலைமையில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சமீபத்துல Nirmala sitharaman அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன பண்ணாலுமே தமிழ்நாட்டுல நம்மளால ஜெயிக்க முடியல அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டு தமிழ்நாடுன்றது வந்து இந்தியாவுல கொஞ்சம் ஒரு தனித்துவமான இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கும் பொழுது பாஜகவினுடைய அணுகுமுறையில ஏதாவது ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கா சார்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு தமிழ்நாட்டுல வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கமா இருக்குன்னா தமிழ்நாட்டுல அவங்க செய்யக்கூடிய அந்த அணுகுமுறைகள்ல ஏதாவது மாற்றம் வந்திருக்கா ரீசெண்ட் டேஸ்ல?
ஒரு பெரிய ஒரு மாற்றம் நான் என்ன சொல்லுவேன்னா, நயினா நாகேந்திரனை மாநில தலைவராக பாஜக நியமித்தது. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஹோம் கிரவுண்ட் ஹோம் கிரவுண்ட் ஒரு லீடரை தான் வந்து எலிவேட் பண்ண பார்ப்பாங்க. அதுவும் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டோ ஹிந்துத்துவ ஐடியாலஜி லிங்கான ஆளை தான் பார்ப்பாங்க. அண்ணாமலை வரும்போது அண்ணாமலை வந்து கர்நாடகாவில் இருந்தார். கர்நாடகா பாஜக தலைவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். ஆஹ் அதனால்தான் அவருக்கு வந்தோடனே அந்த பதவி கொடுக்கப்பட்டுச்சு. நயினா நாகேந்திரன் வந்து ADMK ல இருந்து வந்தவர், ஒரு திராவிடியன் ஐடியாலஜிலேருந்து வந்தவர். வந்த சிறிது காலத்திலேயே அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க. அவருக்கு அந்த மாநில தலைவர் பதவி கொடுத்ததே வந்து BJP அவங்க பொசிஷன்ல இருந்து அவங்கள கீழறங்கி வந்து தான் கொடுத்தாங்க. BJP அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. நயினா நாகேந்திரனுக்கு கொடுத்த காரணம் என்னன்னா, அதிமுக கூட்டணியை வந்து ஸ்மூத்தா கொண்டு போகணுங்கிறக்காக தான் கொடுத்தாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் இன்றைய தேதியில் கூட அதிமுக தலைவர்களுடன் ஒரு இணக்கமான ஒரு நட்புறவு கொண்டவர். எனவேதான் அவருக்கு அந்த மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க. எனவே தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக எப்படியாச்சும் கால் ஊன்றணும், எப்படியாச்சும் கட்சியை வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பாஜக அவங்க இந்த மாதிரி ஒரு காஸ்மெட்டிக் சேஞ்ச், அந்த மாதிரி மாநில தலைவர் நியமிக்கிறது, இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் வந்து கூட்டணி உன்னால ஓரளவுக்கு இணக்கமா கொண்டு போக முடியுமே தவிர கட்சி இதன் மூலமா வள வளர்த்த முடியும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அப்படி நினைச்சாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருப்பதா எனக்கு தெரியல. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மதச்சார்பற்ற ஒரு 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 டிப்பிக்கலான அந்த ஒரு செக்குலருங்கிற ஒரு வார்த்தைய ஒரு ஒரு அடிப்படையாக கொண்ட ஒரு சமூக நீதி நம்ம தமிழ் மக்களுக்கு எப்படி ஒரு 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 அடித்தளமா இருக்கோ, ஒரு அடிப்படையா இருக்கோ, அதே மாதிரி செக்குலரிசம்ங்கிறது நமக்கு நம்மள அந்த ஒரு பிறந்த அந்த ஒரு பள்ளி பருவத்திலிருந்தே நம்மளுடைய மக்கள் மத்தியில அது வந்து ஒரு ஒரு பரவலாக இது பரவி இருக்கக்கூடிய ஒரு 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 டே டு டே ஒரு ஒரு தினசரி வாழ்க்கையில ஒரு அங்கமாக தான் நம்ம வந்து இந்த மதச்சார்பற்ற ஒரு தன்மையை நம்ம வந்து இப்ப நம்ம கோயிலுக்கும் போவோம், பக்ரீத் வந்தா நம்ம பிரியாணியும் சாப்பிடுவோம், அடுத்த நாள் நம்ம கோயிலுக்கும் போவோம். நமக்கு வந்து அந்த ஒரு வேறுபாடு கிடையாது நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும். அதனால பாஜகவோட ஐடியாலஜியோ பாஜகவோட அரசியல் சித்தாந்தமோ தமிழ்நாட்டில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பில்லை. அது ஏன்னா பாஜக எங்களோட கோர் ஐடியாலஜி ஹிந்துத்துவாங்கிற ஐடியாலஜியை விட்டு வந்தாதான் தமிழ்நாட்டுல பாஜகங்கிற ஒரு கட்சியை கொள்கை ரீதியா வளர முடியும். அது பாஜக விட்டு வருவதற்கான வாய்ப்பில்லை. தமிழக மக்களும் ஹிந்துத்துவா போன்ற ஒரு ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு ஒரு ஐடியாலஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான வாய்ப்பு.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் பொழுதே குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி பல விமர்சனங்கள் என்ன வந்ததுன்னா, அதிமுகவை கரைத்து பாஜக அந்த இடத்துக்கு வருவதற்கான ஒரு முயற்சி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. வட இந்தியாவுல பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா மகாராஷ்டிராவுல என்சிபியா இருக்கட்டும், சிவசேனாவா இருக்கட்டும், இந்த கட்சிகள் எல்லாம் உடைச்சு இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. இப்போ பாஜகவினுடைய இந்த அணுகுமுறையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ வட இந்தியாவுல செஞ்ச மாதிரி அதிமுகவுக்கு வரும் காலங்கள்ல அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆ பாஜக அப்படி ஒரு ஐடியால இருந்தாங்களா? எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா வலுவான பா அதிமுக தான் பாஜகவுக்கு இன்னைக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஆனால் அப்படி பா அதிமுகவை வலுவிழக்க செய்யணும்னு பாஜக நினைச்சாங்கன்னா அது ஒரு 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 பெரிய பொலிட்டிக்கல் பிளண்டர். ஏன்னா அதிமுக வலுவிழந்தால் அந்த வாக்குகள் விஜய்க்கு தான் போகுமே தவிர பாஜகவுக்கு வராது. ஏன்னா விஜய்ங்கிற ஒரு நியூ ஃபேஸ், ஒரு நியூ ஃபேக்டர் தமிழ்நாடு அரசியலா வந்திருக்காங்க. எனவே அதிமுக வீக்கன் ஆயிட்டே வந்துச்சுன்னா அது விஜய்க்கு தான் சாதகமா போகுமே தவிர எந்த நாளிலும் பாஜகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. தற்போதைய பாஜக இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன், பெஸ்ட் ஆப்ஷன், அதிமுக வலுவாக இருக்க வேண்டும். அதன் மூலம் அதற்கு அந்த அதிமுகவை பயன்படுத்தி கொண்டு அதிமுக மீதேறி பயணம் செய்து ஒரு சில எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். அவ்வளவுதான் பாஜக இருக்கிற ஆப்ஷனே தவிர அதிமுக ஃபுல்லா வீக்கன் பண்ணி அந்த வாக்கள் முழுமையா பாஜக வரணும்னு பாஜக தலைவர்கள் நினைத்தா அது மிகப்பெரிய தவறு. அது எக்ஸ்ட்ரீமா ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பிளண்டரா போய் முடியும்.
நிச்சயமா. மின்னம்பலம் நேயர்களுக்காக டெல்லியிலிருந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.